बव ओसारवन बव ओसारवण கரமு மூழறியின் மலர் முகமதி கூடல் கனமதேனு மொழி கணிகாதிர் மூளை நகை கரமு மூழரியின் மலர் முகமதி கூடல் கனமதேனும் மொழி கனிகதிர் மூளை நகை தரமுழறியின் மலர் முகமதி கூடல் கணமதெனும் மொழி கணிகதிர் மூளை நகை தரமுழியின் மலர் முகமதி கூடல் கனமதேனும் மொழி கணிகாதிர் மூளை நகை தரமுழறியின் மலர் முகமதி கூடல் கனமதேனு மொழி கணிகாதிர் மூளை நகை கலகமிடு விடி கடல நவிடமென கலகமிடு விடி கடல நவிடமென கலகமிடு விடி கடல நவிடமென மனதூடே கருதி அண்ண நடை கோடி இடையியல் மயில் கமழும் அகிலுடன் இழகிய மிருக மத கருதி அண்ண நடை கோடி இடையியல் மயில் கமழும் அகிலுடன் இழகிய மிருக மத களப புலகீத கிரியினும் மயில் கோடு திரிவேணும் களப புலகித கிரியினும் மயல் கொடு திரிவேனும் இரவு பகலர இகலர மலமர இயலும் அயலர விழியின் இரவு பகலர இகலர மலமர இயலும் அயலர விழியினிரிழிவர இதயம் முருகிய ஒரு குல பதமுர இதயம் முருகிய ஒரு குல பதமுர இதயம் முருகிய ஒரு குல பதமுர மட எழுத அறி எவள் கூற மகள் இருதன இறியில் முழு என இளையவன் எனும் முறை எழுத அறி கூற மகள் இருதன இறியில் முழு என இளையவன் எனும் முறை இனிமை பெறுவதும் இருபாதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபாதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபாதம் அடைவதும் ஒரு நாளே சுரபி மகவினை எழுபொருள் வினவிட மனுவின் நெறிமணி ஆசை ஊற விசை மிகு சூரபி மகவினை எழுபொருள் வீண விட மனுவின் நெறிமணி ஆசை ஊற விசை மிகு சூரபி மகவினை எழுபொருள் வீணவிட மனுவின் நெறிமணி ஆசை ஊற விசை மிகு சூரபி மகவினை எழுபொருள் வீணவிட மனுவின் நெறிமணி ஆசை ஊற விசை உயரில் செவி ஏனில் அடிபாட உயரில் செவியனில் அடி பாட யரில் செவியினில் அடிபட வினபின் அதி துணிவில் இது பிழை பெரிதான வருமானு குருகி அரகர சிவ சிவ பெரு துணிவில் இது பிழை பெரிதான வருமனு குருகி அரகர சிவ சிவ பெரு மதோ மரவிழி புனல் பெருகிட சுரவி மரவிழி புனல் பெருகிட சுரவி மரவிழி புனல் பெறுகிட நடுவாக பரவி அதனது துயர்படும் பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு பரவி அதனது துயரோடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு பரவி அதனது புயரோடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு பரவி அதனது துயரோடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிழ படிய ரதம நடவிட மொழிபவம் படிய ரதம நடவிட மொழிபவன் படிய ரதம நடவிட மொழிபவன் அருள் படியில் அருமுக சிவசுத கணபதி இளைய குமரணி ரூபபதி சரவண படியில் அருமுக சிவசுத கணபதி இளைய குமரனி நிரூபபதி சரவண படியில் சிவகுத கணபதி இளைய குமர நிரூபபதி சரவண பறவை முறையிட அயின் கொடு நடவிய பறவை முறையிட அயின் கோடு நடவிய பறவை முறையிட அயின் கொடு நடவிய பெருமாளே எழுத ம் அடைவதும் இனிமை பெறுவதும் மீறு அடைவதும் இனிமை பெறுவதும் மீறு அடைவதும் ஒரு நாளே वण